கர்த்தருடைய வார்த்தைகளே நம்மை நித்திய ஜீவனுக்குள் கொண்டு போய் சேர்க்கும். நாம போய்விட முடியாது, நம்முடைய பலன் போதாது. அதை புரிந்து கொண்டு கர்த்தருடைய வேத வாசனத்தை சுவாசிப்போம், தாகம் தீர குடிப்போம், பசி தீர ஆகாரமாய் புசிப்போம், கண்கள் நிறைவாகும் வரைக்கும் பார்த்து மகிழ்வோம். கர்த்தருடைய வசனங்களை கேட்டு மகிழ்வோம். கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு ஜீவனாய் இருக்கட்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 27ஆம் அதிகாரம். மோசே ஐயா இஸ்ரவேலருக்கு கானானுக்குள் பிரவேசிக்கும் போது, யோர்தானை கடந்து போகும்போது என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளை கொடுக்கிறார். கர்த்தருடைய கட்டளையை சொல்லிக் கொடுக்கிறார். அதை என்னவென்று பார்ப்போம். அது கானானுக்குள் பிரவேசிக்கிற இஸ்ரவேலர்களுடைய நிலைதான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்குள் நாம் பிள்ளைகளாக வந்துவிட்டோம். கர்த்தருடைய பிரியமானவர்களாக கர்த்தரை சேவிக்கிற நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதெல்லாம் செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றின சில கட்டளைகளை கர்த்தருடைய இருதயத்தில் உள்ளதை மோசேயா பெற்றுக்கொண்டு வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இது இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்படுகிற அத்தனை கட்டளைகளும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய இந்த காலத்தில் வாழ்கிற நமக்கு பொருத்தமானதா இருக்கிறது. இவைகளை கேட்டு அறிந்து கொண்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இஸ்ரவேலரை நோக்கி மோசேயா சொல்லிக் கொடுக்கிறார், நீங்கள் யோர்தானை கடந்து போகும்போது அங்கு நீங்கள் பெரிய கல்லுகளை நாட்டி அந்த கல்லுகளில் சாந்து பூசி அதன் மேல் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை நீங்கள் எழுத வேண்டும். அதை எழுதி கர்த்தர் நியமிக்கிற இடத்தில் அந்த கல்லுகளை நீங்கள் யோர்தானை கடந்த பின்பு அதை நட்டு அந்த இடத்தில் பலிபீடத்தை கட்ட வேண்டும். பெரிய கல்லுகளை எடுத்து சாந்து பூசி நியாயப்பிரமாணத்தை எழுதி அந்த இடத்தில் நட்டுவிட வேண்டும். பின்பு அதன் அருகே பலிபீடத்தை கட்டி, அந்த பலிபீடம் எப்படி கட்டப்பட வேண்டும் என்றால், உளியால் உடைக்கப்படாத முழு கற்களை எடுத்து வைத்து கர்த்தருக்கு பலிபீடம் கட்ட வேண்டும். அப்படி கட்டி அதிலே சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலியையும் செலுத்தி கர்த்தருக்கு நாம் ஆராதனை செய்ய வேண்டும். அப்படி செய்த பின்பு கர்த்தரை தொழுது கொண்டு அவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். இந்த காரியத்தை ஏபால் மலையில் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக பலி செலுத்தி ஏபால் மலையில் கற்களை நட்டு பலிபீடம் கட்டி பலிகளை இட்டு எல்லோருடனும் விதவைகள், திக்கற்றவர்கள், ஏழைகள், அடிமைகள் இவர்களோடு சேர்த்து சந்தோஷமாக புசித்து குடித்து சந்தோஷமாய் இருந்து அந்த நியாய பிரமாணத்தை அந்த சாந்து பூசிய கற்களில் எழுத வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த செயல் ஏபால் மலையில் செய்யப்பட வேண்டும். இந்த நாளில் நீ கர்த்தருக்கு ஜனமானாய் என்று சொல்லுகிறார். என்று கர்த்தருடைய கட்டளைகள் நமக்கு கிடைக்கிறதோ, என்று அதை நாம் மனதார ஏற்றுக்கொள்கிறோமோ, கர்த்தருடைய சட்ட திட்டங்கள், அவருடைய கட்டளைகள், நியாயங்கள், கற்பனைகள் இவைகளை நாம் கேட்டு என்று பெற்றுக்கொள்கிறோமோ அந்த நாளே நமக்கு கர்த்தருடைய ஜனமாகும் நாள். அன்றே நமக்கும் அவருக்கும் உள்ள உறவு ஏற்படுகிறது. இன்றும் கூட கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் வேதாகமத்தை படிக்காதவர்களாக, அதை முழுமையாய் படித்தறியாதவர்களாக இருக்கிறவர்கள் பலருண்டு. அப்படிப்பட்டவர்கள் அது அவர்களுடைய மாய்மாலத்தை அவர்கள் அறியாமலே அவர்கள் ஒரு மாயைக்குள் சிக்கி இருக்கிறார்கள். கர்த்தருடைய வேத வசனத்தை படிக்காமல் இருப்பது என்பது அது ஒரு மிகப்பெரிய சபிக்கப்பட்ட வாழ்க்கை, ஒரு ஆசீர்வாதம் இல்லாத வாழ்க்கை என்று சொல்லலாம். ஏனென்றால் இவ்வுலக வாழ்க்கை என்பது கொஞ்ச காலம்தான். பணத்தாலும் பொருளாலும் பலவித ஆசீர்வாதங்களால் நிரம்பி இருந்தாலும் நித்திய ஜீவனே உண்மையான நிரந்தரமான ஆசீர்வாதமாய் இருக்கிறது. அதை பெற முடியாமல் போகும். அதனால் கர்த்தருடைய வசனத்தை தியானித்து அதன்படி நம் வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்வதற்கே நமக்கு ஆயுள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி செய்ய வேண்டும். இதை மறந்துவிடக் கூடாது. இப்படியாக கர்த்தர் கட்டளை கொடுத்த பின்பு கெரிசீம் மலையில், அதாவது 6 கோத்திரங்களை அங்கு நீ நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், யோசேப்பு, பென்யமீன் இந்த கோத்திரத்தார் கெரிசீம் மலையில் ஆசீர்வாதம் சொல்லப்படும் பொருட்டு அவர்கள் அங்கிருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதே போல ஏபால் மலையில் ரூபன், காத், ஆசீர், செபுலோன், தான், நப்தலி இந்த கோத்திரத்தார் ஏபால் மலையில் நிறுத்தப்பட்டு, இந்த 6 கோத்திரத்தாரும் ஏபால் மலையில் நிறுத்தப்பட்டு அவர்கள் சாபம் கூறப்படும் பொருட்டு அங்கு நிறுத்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். 2 மலைகளிலும் 6 6 கோத்திரங்கள் நிறுத்தப்படுகின்றன. இப்படி நடந்த பின்பு ஆசாரியர்கள் சில வார்த்தைகளை சொல்லவும் இஸ்ரவேலர்கள் அதை ஆமேன் என்று சொல்லவும் செய்ய சொன்னார் கர்த்தர். ஆசாரியர்கள் சில வார்த்தைகளை, வாக்குகளை சொன்னார்கள். அதை கேட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் ஆமேன் என்று சொன்னார்கள். இது கர்த்தருடைய கட்டளையாய் இருக்கிறது.
இவைகள் கர்த்தருடைய கட்டளைகளாக இருக்கிறது. முதலில் ஆசாரியர்கள் சொன்ன வார்த்தையானது முதல் கட்டளையாக கர்த்தர் குறித்தது, ஒளிப்பிடத்தில் விக்கிரகங்களை உண்டு பண்ணி அவைகளை செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பானாக. ஒளிப்பிடத்தில் விக்கிரகங்களை உண்டு பண்ணி, வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று ஆசாரியர்கள் சொன்னார்கள். அதை கேட்ட இஸ்ரவேலர்கள் ஆமேன் என்று சொன்னார்கள். அடுத்தது, தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பானாக என்று ஆசாரியர்கள் சொன்னார்கள். அதன்படியே இஸ்ரவேலர்கள் ஆமேன் என்று சொன்னார்கள். பிறனுடைய எல்லைக்குறியை ஒற்றி போடுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பானாக என்று சொன்னார்கள் ஆசாரியர்கள். அதை கேட்ட இஸ்ரவேலர்கள் ஆமேன் என்று சொன்னார்கள். பிறனுடைய எல்லையை ஒற்றி போடுவது என்றால், நம் வீட்டின் அருகே நமக்கென்று நம்முடைய நிலத்திற்கும் நம்முடைய நிலத்திற்கும் அடுத்தவர் நிலத்திற்கும் எல்லையாக அடையாளம் தெரியும்படி ஒரு கல்லை நட்டு வைப்பார்கள். அந்த கல்லை யாருக்கும் தெரியாமல் நமக்கு அதிக நிலம் சேரும்படியாக தள்ளி போட்டு விடுவது. இப்படி எல்லைக்குறியை மாற்றி அமைக்கிறவர்கள் தவறு, மகா பாவம் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு அடுத்ததாக, பார்வையற்ற, பார்வை குறைபாடு உள்ளவர்கள், பார்க்க முடியாதவர்கள் நடந்து செல்லும் போது அவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பது. அவர்கள் நேராக சென்று கொண்டிருக்கும் போது வேண்டுமென்றே திமிர் கர்வத்தினால் அவர்களை கொண்டு போய் தவறான பாதையில் கொண்டு போய் விட்டு விடுவது. விளையாட்டுக்காக செய்கிறேன் என்று, ஜாலிக்காக செய்கிறேன் என்று இந்த மாதிரி பார்வையற்றவர்களை துன்புறுத்துவது, இது மகா பெரிய பாவம், ஈவு இரக்கமற்ற செயல் என்று கர்த்தர் நினைத்துதான் இதை கட்டளையாக கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை கேட்ட இஸ்ரவேலர்கள் ஆமேன் என்று சொல்லுகிறார்கள். இவைகளையெல்லாம் ஆசாரியர்கள் சொல்ல சொல்ல இஸ்ரவேலர்கள் ஆமேன் என்று சொல்லுகிறார்கள். பரதேசி, திக்கற்றவர்கள், விதவைகள், இப்படிப்பட்டவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்பானாக என்று ஆசாரியர் சொல்ல, அதே போல இஸ்ரவேலர்கள் ஆமேன் என்று சொன்னார்கள். அதே போல கற்பு நெறி தவறி வாழ்கின்ற ஒரு 4 கற்பு நெறியை குறித்து 4 கட்டளைகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கற்பு தவறி வாழ்கிற 4 கட்டளைகள். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று ஆசாரியர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு இஸ்ரவேலர்கள் ஆமேன் என்று சொல்லுகிறார்கள். பரிசுத்தமாய் கற்பு நெறியோடு ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். அதை மீறி வாழ்தல் பாவம் என்பது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது, அவருடைய வார்த்தையாய் இருக்கிறது.
அடுத்ததாக, ஒளிப்பிடத்தில் ஒருவனை கொல்லுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பானாக என்று சொல்லியிருக்கிறார். அதாவது யாருக்கும் தெரியாமல் மறைவான இடத்தில் போய் ஒருவனை அழைத்து சென்று கொன்று போடுவது, யாருக்கும் தெரியாத நிலையில், ஒருவரும் அறியாத நிலையில் கொலை செய்து விடுவது, இப்படிப்பட்டவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று ஆசாரியர்கள் சொல்ல இஸ்ரவேலர்கள் ஆமேன் என்று சொன்னார்கள். அதே போல ஒருவனை கொலை செய்துவிட்டு மிகப்பெரிய பாவம் செய்தவன் பெரிய பணக்காரனாய் இருக்கும்போது அவன் லஞ்சம் கொடுத்து, அடுத்தவருக்கு பணம் கொடுத்து குற்றமில்லாதவன் மேல் அதன் பழியை சுமத்தி அவனை தண்டனை அனுபவிக்க செய்வது. லஞ்சம் வாங்கி கொண்டு தவறு செய்யாத குற்றம் இல்லாதவன் மேல் கொலை பழி போடுகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஒருவன் தவறு செய்யாதவன் என்று தெரிந்திருந்தும் அவன் மேல் கொலை பழி சுமத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பவன் சபிக்கப்பட்டவன் என்பானாக என்று ஆசாரியன் சொல்ல இஸ்ரவேலர்கள் ஆமீன் என்றார்கள். அடுத்ததாக, நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாதவன் சபிக்கப்பட்டவன் என்பவனாக என்று ஆசாரியர் சொல்ல இஸ்ரவேலர்கள் ஆமீன் என்று சொன்னார்கள். நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாமல் இருப்பது பாவம். அதாவது வேத வசனங்களை படித்து அதன்படி நடக்காதவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்பதே இதன் பொருளாக இருக்கிறது. நாம் பழைய ஏற்பாடு படிக்க மனதில்லாதவர்களாய் இருந்தாலும் பிரித்து பார்க்க வேண்டாம். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று எல்லாவற்றையும் படித்து பார்க்கும் போதுதான் நமக்கு வாழ்க்கை தெளிவாக புரியும். இருந்தாலும் ஆரம்பத்தில் முதல் முதல் படிக்க தொடங்குகிறவர்கள் மத்தேயு புஸ்தகத்தில் உள்ள கர்த்தருடைய உபதேசங்களை, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கங்களை படித்து அதை புரிந்து கொண்டு அதன்படி நாம் வாழும்போது அது நமக்கு மிக உயர்ந்த இடத்தை நமக்கு கொண்டு போய் கொடுக்கும். நிச்சயம் பரலோகத்திற்கு செல்லலாம். கர்த்தர் உபதேசித்து சொன்ன மலை பிரசங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் தான் பழைய ஏற்பாட்டிலும் இருக்கிறது. வேறு வித்தியாசமானதாக மாறுபாடு உள்ளதாக எதுவும் இல்லை. வேத வசனங்கள் எப்பொழுதும் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருப்பதே இல்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய மலை அருவி இருக்கிறது என்றாலும் ஒரு மிகப்பெரிய மலையிலிருந்து அருவி கொட்டுகிறது. அந்த அருவியில் எவ்வளவு துளி தண்ணீர் இருக்கும்? அருவி தண்ணீர் என்றாலே மிக பெரிய அளவாக இருக்கும். அதன் ஒவ்வொரு துளியையும் எண்ணி பார்த்தால் எவ்வளவு இருக்கும்? நம்மால் எண்ணவே முடியாது.
ஆனால் அதில் ஒரு துளி தண்ணீர் கூட கீழிருந்து மேலாக செல்லாது. எல்லா துளி தண்ணீரும் மேலிருந்து கீழாக தான் கொட்டுகின்றது அருவியில். ஒரு துளி கூட ரிவர்ஸில் போய் கொண்டிருக்காது. அது போலதான் கர்த்தருடைய வார்த்தைகள், வேத வசனங்கள் எதுவுமே முரண்பாடானது அல்ல. சில நேரங்களில் முரண்பட்டது போல தோன்றலாம். ஆனால் அது இரு கரைகளாக இருந்து பரிசுத்த ஆவியானவரின் சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்தும். எதிரெதிரே இருப்பது போல தோன்றும், எதிரெதிரே நின்று நடுவில் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் வேத வசனங்களை புரிந்து கொண்டு முழுமையாய் எல்லா வசனங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்றை ஏற்றுக்கொள்வது ஒன்றை முரண்பாடாய் இருப்பது என்று தவறு. வேத வசனங்கள் நம் நாசிக்கு சுவாசமாகவும், நம் தாகம் தீர்க்கும் தண்ணீராகவும், நம் பசி தீர்க்கும் ஆகாரமாகவும், நமக்கு பலன் தருகிற இந்த காரணிகளாகவும் இருக்கிறது. நம் கண்களுக்கு ஒளியாகவும், நம் செவிகளுக்கு சத்தமாகவும், நம் வாழ்வை வாழ வைக்கிற ஜீவனாக இருக்கிறது. நித்திய ஜீவனை நமக்கு தருகிற, சுதந்திரித்து தருகிற ஒரு நல்ல ஒரு ஆயுதமாக வேத வசனம் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகளே நம்மை நித்திய ஜீவனுக்கு கொண்டு போய் சேர்க்கும். நாம போய்விட முடியாது, நம்முடைய பலன் போதாது. அதை புரிந்து கொண்டு கர்த்தருடைய வேத வசனத்தை சுவாசிப்போம், தாகம் தீர குடிப்போம், பசி தீர ஆகாரமாய் புசிப்போம், கண்கள் நிறைவாகும் வரைக்கும் பார்த்து மகிழ்வோம். கர்த்தருடைய வசனங்களை கேட்டு மகிழ்வோம். கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு ஜீவனாய் இருக்கட்டும். அதுவே நமக்கு நன்மையானதாய் இருக்கும், நித்திய ஜீவனை தரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.